ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். குமரன் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய ஒரு ஆர்டர் எடுத்து ராத்திரியும் பகலும் தூங்காம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குமரனுக்காக விஜயும் நிவினும் துணைக்கு வந்து ராத்திரி ஃபுல்லா அவர் கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்படுறாரே குமரன் அப்படின்னு பாக்குற விஜய் இவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுமேனு நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு உதவியா இருக்கணும், அவரோட தொழில்ல முன்னேற்றம் ஆகணும், அதுக்கேத்த மாதிரி ஒரு கிஃப்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு விஜய் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கரெக்டா சீமந்தமும் வருது. சீமந்தம் அன்னைக்கு வரைக்கும் கூட குமரன் டெய்லர் ஷாப்ல இருந்து வரல, தச்சுக்கிட்டே இருக்காரு. கங்கா குமரனுக்கு கால் பண்ணி, என்ன இப்பவும் வரமாட்டீங்களா? கல்யாணத்தன்னைக்கு தான் நீங்க வருவீங்களா வரமாட்டீங்களான்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப அவமானமா இருந்துச்சு. கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக காத்திருந்ததான் இப்ப வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ சீமந்தம், இதுக்குமா இப்படி காக்க வைப்பீங்க? அப்படி என்னதான் வேலை செய்றீங்க அப்படின்னு குமரனை கங்கா போன் பண்ணி திட்டுறாங்க. குமரன், இதோ வந்துட்டேன் கங்கா, நீ எதுக்கு கஷ்டப்படுற, நீ ரெடியாகு, மண்டபத்துக்கு கிளம்பு, நான் கண்டிப்பா அங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லி குமரன் சொல்றாரு. என்ன சொல்றீங்க, மண்டபமா? மண்டபம்லாம் நம்ம எப்ப புடிச்சோம்? ஐயோ கங்கா, அத்தை கிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டேன், எல்லாத்துக்குமே நான் தான் காசு கொடுத்துருக்கிறேன் அத்தை கிட்ட. உன்னோட வளைகாப்பு அவ்வளவு சிறப்பா நடக்கும், நீ வேணா போய் பாரேன், அசந்து போயிடுவ பார் அப்படின்னு குமரன் சொல்றாரு. இங்க பாருங்க, என்ன கோவப்படுத்தாதீங்க, உங்ககிட்ட அவ்வளவு காசு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசி விஜய் கொடுத்தாரு, காவேரி கொடுத்தாங்க அப்படின்னு ஏதாவது சொன்னீங்க எனக்கு மட்டும் அந்த மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்திடாதீங்க. சாதாரணமா நம்ம வீட்டுல நடந்தா கூட பரவாயில்ல, விஜய் கிட்ட காசு வாங்கி இந்த வளகாப்பு நடத்த வேண்டாம் அப்படின்னு கங்கா கத்துறாங்க. குமரன் உடனே, ஏய் குமரன் மாமாவை பத்தி நீ என்ன நினைச்ச? நீ தான் அன்னைக்கே சொல்லிட்டியே விஜய் கிட்ட காசு வாங்க கூடாதுன்னு. அதெல்லாம் நானு கரெக்டா என் காசுலதான் செஞ்சிருக்கிறேன், ஒன்னும் வருத்தப்படாத கங்கா அப்படின்னு குமரன் சொல்றாரு. சரி நீங்க சீக்கிரம் வாங்க, இப்பவும் என்ன காத்திருக்க வைக்காதீங்க அப்படின்னு கங்கா கத்துறாங்க. குமரன் அறக்க பறக்க ஓடி வர்றாரு. என்ன இது, சட்டையெல்லாம் வேர்த்து தலையெல்லாம் குழஞ்சு இப்படி ராத்திரி பகலும் தூங்காம பிச்சைக்கார மாதிரி இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, அப்படி என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்னு கங்கா கத்துறாங்க. ஐயோ கங்கா கத்தாத, உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஒரு வேலை வந்தது, அதை முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தேன். என்ன பெரிய வேலை செஞ்சிருக்கா போறீங்க, இந்த கண்ணாடி வளையல் வாங்குறதுக்காக இம்புட்டு பெரிய வேலை செய்யணும், என் தலையெழுத்து அப்படிதான் அப்படின்னு கங்கா கத்துறாங்க. ஏய் கங்கா, எதுக்காக மாப்பிள்ளை இப்படி பேசுற? தம்பி நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, நீங்க போய் குளிச்சுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மாவும் சொல்றாங்க. அத்தை இல்ல அத்தை, கங்காவோட வருத்தம் எனக்கு நல்லாவே புரியுது. கங்கா உனக்காக சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லி நான் தான் ஒரு பொருள் வாங்க போனேன். நீ கேட்டிய ஒட்டியானோ, இந்தா வாங்கிட்டேன் பார். என்ன இது, தங்கமா? இதை எப்படி வாங்குனீங்க? ஏதாவது திருடிட்டீங்களா? போலீஸ் பின்னாடி வருமா அப்படின்னு கங்கா கேக்குறாங்க. உடனே காவேரியோட அம்மா, ஏ கங்கா என்ன கேள்வி கேக்குற? குமரன் தம்பிய பத்தி எனக்கு நல்லா தெரியும், எதுக்கு இப்படி எல்லாம் கேக்குற அப்படின்னு அவங்க அதட்டுறாங்க. பின்ன என்னம்மா, ஒட்டியானம் தங்கத்துல வாங்குறதுன்னா எவ்வளவு செலவாகும், இம்புட்டு காசு இவர்கிட்ட இல்லைன்னு எனக்கு தெரியாதா? ஐயோ கங்கா, எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்தது. நாலு நாளா நானு கடையில இருந்து தான் தச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்துட்டு காசை வாங்கி போய் ஒட்டியானம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துக்கு வர்ற விஜய் நிவினும், ஆமாங்க நீங்க ஏன் குமரனை பத்தி இப்படி தப்பா நினைக்கிறீங்க? ஒரு பெரிய ஆர்டர், நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த ஆர்டர் எடுத்து குமரன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா? ஷிஃப்ட் படி ஆளுங்களை வேலைக்கு வச்சு எல்லாரையும் வேலை வாங்கினாரு. இவரும் ஒன்னும் ரெஸ்ட் எடுக்கல, கொஞ்ச நேரம் கூட தூங்கல, முழு நேரமும் முழிச்சிருந்து தச்சிருக்காரு. எல்லாம் எதுக்காக? உங்களுக்காகத்தான். நீங்க கேட்ட கிஃப்ட கொண்டுட்டு வரணும்ன்றதுக்காக குமரன் ராப்பகலா கஷ்டப்பட்டாரு. குமரனை பத்தி அப்படி பேசாதீங்கங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. நிவினும் உடனே, அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு கூட இருந்து நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம். ஒரு நாள் அதுவும் பாதி நேரம் முழிச்சிருந்தோம், பாதி நேரம் நாங்க படுத்து தூங்கிட்டோம். சும்மா உட்கார்ந்திருந்தா எங்களாலே உட்கார முடியல. அவரு கண்ணை முழிச்சு தச்சுக்கிட்டு இருந்தாரு. எவ்வளவு பெரிய ஆர்டர் தெரியுமா? இதை எடுக்காதண்ணே வேணான்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா குமரன் அண்ணே கேட்கவே இல்லை. கங்காக்கு தேவையான எல்லா விஷயமும் நானே செய்யணும், அவளுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. குமரன் அண்ணே முடிச்சு கொடுத்துட்டு காசு வாங்கி நேரா வீட்டுக்கு கூட வரல, நகை கடைக்குள்ளதான் போனாரு. நான் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு நிவினும் சொல்றாரு. கங்கா வேகமா அவர் வச்சிருந்த கவரை பிரிச்சு பாக்குறாங்க. என்னங்க இது, ஒட்டியானமா? அதுவும் தங்கத்துல? பின்ன என்ன கங்கா, நீ கேட்டுட்டேல, வாங்கி கொடுக்கணும், அது என்னோட கடமை, அதுக்காக தான் வாங்கிட்டேன். அது கூடவே ரெண்டு தங்க வளையலும் இருக்குது பார் அப்படின்னு குமரன் சொல்றாரு. கங்கா அப்படியே சந்தோஷத்துல கண்ணை கலங்கி நிக்கிறாங்க. விஜய் கேக்குறாரு, என்னங்க நீங்க இப்பவும் அழுகுறீங்க அப்படின்னு. காவேரியோட அம்மா சொல்றாங்க, இல்ல அவளுக்கு ஆனந்த கண்ணீர், அவ புருஷன் அவளுக்காக இவ்ளோ செய்யறாருல, அதுல ரொம்ப பெருமைப்பட்டு சந்தோஷத்துல வர்ற கண்ணீர் அது அப்படின்னு காவேரியோட அம்மா சொல்றாங்க. கரெக்டா சீமந்தத்துக்கு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. காவேரியும் கிளம்பி போயிருக்காங்க. விஜய் ஒரு கிஃப்ட்னு சொல்லி ஒரு பேப்பரை கொடுக்கறாரு. கங்கா கேக்குறாங்க, என்ன விஜய் இது என்ன பேப்பரு? அக்கா அது வெறும் பேப்பர் இல்லக்கா, மாமாக்காக ஒரு கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரிய மாமா பேர்லயே ரெஜிஸ்டர் பண்ணி அதோட பத்திரம் தான்க்கா இது. மாமா இனிமே ஒரு சின்ன கடையில உட்காந்து தைக்க வேண்டாம்க்கா, பெரிய கார்மெண்ட்ஸ மெயின்டைன் பண்ணாலே போதும், ஆயிரக்கணக்கான பேரு அங்க உட்காந்து இவருக்காக தைச்சு கொடுப்பாங்கக்கா அப்படின்னு சொல்லி காவேரி சொல்றாங்க. மாமாவும் இப்போ ஒரு பெரிய முதலாளி தான். காவேரி எதுக்காக நீ இதெல்லாம் குடுக்கற? அக்கா இது மாமாவுக்காக விஜய் குடுக்கற கிஃப்ட். ஆனா விஜய் குடுக்கற கிஃப்டை விட மாமா கொடுத்த ஒட்டியானம் தான் அழகா இருக்குதுக்கா அப்படின்னு காவேரி பேசுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.